புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா வடுகப்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிடருக்கு சொந்தமான கோயில் நிலத்தை போலியான சான்றிதழ் கொடுத்து பட்டா பெற்றதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா வடுகபட்டி கிராமத்தில் ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமான ஸ்ரீ தைலா வன்னியர் கோவில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் 22 ஏக்கர் 22 சென்ட் உள்ளது. இதில் அதே கிராமத்தை சேர்ந்த மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர் கடந்த 2006ஆம் ஆண்டு 2 ஏக்கர் போலியான சான்றிதழ் கொடுத்து பட்டா பெற்றதாக கூறப்படுகிறது. 2006 முதல் 2025 வரை பல்வேறு வகையில் பட்டா மாறுதல் செய்தும் கிரயம் செய்தும் சட்டத்திற்கு புறமான செயலில் ஈடுபட்டுள்ளார். தற்போது அந்த இடத்தை தஞ்சாவூரில் உள்ள ஒரு நபர் விலைக்கு வாங்கி கோவிலுக்கு சொந்தமான இடத்தை சுத்தம் செய்யும் பொழுதுதான் அப்பகுதியை சேர்ந்த ஆதி திராவிடர்கள் இந்த விவரம் தெரிய வந்து இதையடுத்து உடனடியாக கந்தர்வக்கோட்டை வட்டாட்சியருக்கு தகவல் வழங்கிய கிராம மக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் அருணாவை சந்தித்து புகார் மனு வழங்கினர். இந்த சந்திப்பில் விடுதலை சிறுத்தை கட்சியின் கந்தர்வக்கோட்டை பொறுப்பாளர்களும் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கிராம மக்கள் உடனடியாக ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமான இடத்தை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தை கட்சியின் முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் செந்தமிழ் வளவன், ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமான இடத்தை அதே கிராமத்தைச் சேர்ந்த மற்றொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர் சட்டத்திற்கு புறம்பாக அந்த பகுதியை கைப்பற்றி இருப்பதாகவும், புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் இதே போன்ற கோயில் இடத்தின் காரணமாக பயங்கர கலவரம் வெடித்ததாகவும், அதே போன்று தங்களுடைய கிராமங்களிலும் நடக்கும் என்ற அச்சம் இருப்பதாகவும், அதை தடுக்க வேண்டிய முழு பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருப்பதாகவும் தெரிவித்தார்.
இங்கிட்டு வந்துரு. இல்லை.
பண்ண வாய்ப்பு இருக்கா? சும்மா போட்டோ மட்டும் எடுத்து போட்டுட்டு போயிருவீங்களா?
எடுத்துட்டியா? வா.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா வடுகப்பட்டி கிராமத்தில் வந்திருக்கோம். எங்களுடைய கோயில் சொத்து 22 ஏக்கரு.
22 ஏக்கர் எங்கள் வந்து இப்போ தனியார் ஒருத்தர் மேல் சாதியை சேர்ந்தவர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. இதை இல்லாமல் வந்து நஞ்சை தரிசா பசுமை தரிசா இருந்ததை புஞ்சை தரிசா மாற்றி விற்றுட்டாங்க. இப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த சொத்தையும் எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த சொத்தில் வந்து எங்களுக்கு இது வந்து எங்களுக்கு 3 கிராமத்துக்கு சேர்ந்தது, எங்களுக்குன்னு ஆதித்திராவிட நல எங்களுக்குன்னு எஸ்சிக்குன்னு சேர்ந்தது. இதை வந்து அவங்க ஆக்கிரமம் பண்ண பார்க்குறாங்க. இதை எங்களுக்கு மீட்டு தர மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க யார்?
ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, சின்னத்துறை.
தைலா வன்னியருக்கு சொந்தமான இடத்தை ஒரு தனிநபர் 1.5-2 ஏக்கரு தனிநபர் அதான் ஆக்கிரமிச்சிருக்காரு. அதை மீட்டு கொடுக்க மாதிரி கலெக்டர் அம்மா ஐயா அம்மாக்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள் கலெக்டர்லாம் பார்த்தோம். என்ன காரணம்னாக்கா, நாங்கள் எங்கள் கிராமத்தில் பாரம்பரியமாக தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட கோயில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். எங்கள் ஊரை சார்ந்தவர், அவர் கள்ளர் இனத்தை சார்ந்தவர், தர்மராஜ் மகன் சின்னத்துறை என்பவர் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். இதனால் எங்களுக்கு மேலும் பயன் இல்லாத வகையில் எங்கள் சாமி கும்பிடுவதற்கு வழி இல்லாத வகையில் போகுமா என்ற நிலையிலே இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸை சந்திச்சிருக்கோம். கலெக்டர் அம்மா எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதை தமிழ்நாடு அரசும் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு மீட்டு தர.
மாவட்டம் கந்தர்வகோட்டை தாலுக்கா வடுகப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள தைலாவன்னியன் ஆலயத்துக்கு சொந்தமான 22 ஏக்கர் 22 சென்ட் நிலத்திற்கு உட்பட்ட இடத்தினை வடுகப்பட்டி கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்த தர்மராஜ் மகன் சின்னத்துறை என்பவர் கடந்த 2006ஆம் ஆண்டு அவருடைய தங்கை ராஜலட்சுமி பேரில் பட்டா மாறுதல் செஞ்சு, தமிழ்ச்செல்வி பேரில் பட்டா மாறுதல் செய்து அவர் வந்து 2006 வந்து சின்னத்துறை என்பவர் பேருக்கு பத்திரம் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு சின்னத்துறை என்பவர் 2020ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் பகுதியைச் சேர்ந்தவருக்கு விக்னேஷ் என்பவருக்கு 2020 பத்திரம் பதிவு செய்திருக்காரு. அதன் பிறகு 2021 அந்த தஞ்சாவூர் நபர் விக்னேஷிடமிருந்து சின்னத்துறை மீண்டும் அந்த இடத்த பத்திரம் பதிவு செஞ்சிருக்கார் 2021. அதன் பிறகு 2005வது மாதம் 2025வது வருடம் சின்னத்துறை என்பவர் வந்து வடுகப்பட்டியைச் சேர்ந்த கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் பட்டா மாறுதல் செய்து தற்பொழுது அந்த இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்து 2 ஏக்கர் இடத்தில் உள்ள விலை உயர்ந்த மரங்களை வெட்டி லாரியில் ஏற்றிட்டு போகும்போது தான் இந்த இடத்த வந்து அவர் ஆக்கிரமிப்பு தெரிய வருகிறது. அதன் பேரில் வந்து நேற்று வந்து கந்தர்வகோட்டை வருவாய் வட்டாட்சியரிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களிடம் புகார் மனு கொடுக்கப்பட்டு ஆடியோ விசாரணை செய்து மீட்டு தரேன்னு சொல்லி அம்மா சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் சம்மந்தமாக ஆட்சித்தலைவர் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் சாலை மறியல் மக்களை திரட்டி பெரிய அளவில் பண்ணுற மாதிரி ஏற்பாடு செஞ்சிட்ருக்கிறோம். இது போன்று வந்து வடகாடு சம்பவம் போன்று பெரிய சம்பவம் நடந்துடாமல் மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்தி எங்கள் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை மீட்டு தரணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த 22 ஏக்கருமே அரசாங்கோட தஸ்தாவேஜில் என்ன இருக்கும்? உங்களுடைய பேருக்கு
அந்த 22 ஏக்கர் 22 ஏக்கர் 22 சென்ட் வந்து வடுகப்பட்டி ஸ்ரீ தைலாவன்னியன் கோயிலுக்கு சொந்தமான இடம். அந்த நத்தம் சர்வேயில், யூடிஆர் சர்வேயில் இருக்குது. ஆதிதிராவிட பகுதி மக்களுக்கு மட்டுமே சொந்தமான இடம் அது. அரவம்பட்டி, வடுகப்பட்டி, வாண்டையாம்பட்டி 3 கிராமத்தில் உள்ள ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமான இடம் அது.